ஆடி மாதத்தின் சிறப்புகள். ஆடி மாதத்தில் சிவபெருமான் சக்திக்குள் ஐக்கியமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். ஆகையால் ஆடி மாதம் amman வழிபாட்டிற்குரிய மாதமாகும். பித்ருக்கள் வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் விளங்குகிறது. அதனால்தான் ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் நடத்தப்படுவதில்லை. ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கிய விசேஷ நாட்கள். ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி. ஆடி ஐந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரியும் சிவனும் ஒன்றே என்று உணர்த்தும் திருநாளாக ஆடித்தபசு திருவிழா சங்கரன் கோவிலில் சங்கர நாராயணர் ஆலயத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆடி பௌர்ணமி அன்று அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தால் வளமும் நலமும் பெறலாம். திருமாலை வழிபாடு செய்வது சிறப்பாகும். கிரிவலம் செய்வது மேலும் சிறப்பானது. aadikiruthigai ஆடி பதிமூணு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய நாளாகும். அனைத்து murugan கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெறும். அன்று முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து பக்தர்கள் வழிபடுகிறார்கள். ஆடிப்பெருக்கு ஆடி பதினெட்டு மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதினெட்டாம் நாளை ஆடிப்பெருக்கு என்று அழைக்கிறோம். இந்த நாளில் தொடங்கும் செயல் எல்லாம் பன்மடங்காக பெருகும் என்பதால் ஆடிப்பெருக்கு என்று அழைக்கப்படுகிறது. ஆடிப்பெருக்கில் விதைத்தால் தைப்பொங்கலுக்கு அறுவடை செய்யலாம் என்பது தமிழர் மரபு. ஆடிப்பெருக்கன்று நீர்நிலைகளில் நீராடி தீபமேற்றி வழிபடுவது சிறப்பு. புதிதாக திருமணமான பெண்கள் ஆடிப்பெருக்கன்று தாலி பெருக்குதலை செய்வது சிறப்பு. அன்று சுமங்கலி பெண்கள் கணவர் கையால் தாலி கட்டி கொள்வதும் உண்டு. இவ்வாறு செய்வதன் மூலம் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. aadiamavasai ஆடி பத்தொன்பது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு aadiamavasai அன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகம். இதனால் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. aadiamavasai அன்று காகத்திற்கு அன்னமிடுவது முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்கு எளிய வழிபாடாகும். aadipooram ஆடி இருபத்தி ரெண்டு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் அம்பாள் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஆண்டாள் பிறந்ததும் ஆடிப்பூரத்தில் என்பதால் ஆண்டாள் ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. அன்று அனைத்து amman கோவில்களிலும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள், பூஜைகள் செய்து பக்தர்கள் வழிபாடு செய்கின்றனர். varalakshmiviratham ஆடி முப்பத்தி ஒன்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருமணமான பெண்கள் மகாலட்சுமியை வணங்கி இந்த விரதத்தையும் பூஜையையும் தங்களின் கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் நல்வாழ்வுக்காக செய்கிறார்கள். aadivelli ஆடி மாதத்தில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் அனைத்து amman கோவில்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் தீமிதி திருவிழாவும் தேர் திருவிழாவும் என்று அனைத்து திருவிழாக்களும் நடைபெறும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் புற்றுள்ள amman கோவில்களில் சென்று பாலபிஷேகம் செய்தால் குலம் தழைக்கும், செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். ஓம் சக்தி.